இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, சங்கீதம் திருப்பாடல் தொண்ணூற்றி இரண்டாம் அதிகாரம் சொல்கிறது, ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று. ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளையெல்லாம் நாம் சாட்சியாய் வெளிப்படுத்தும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் செய்த அற்புதங்கள், அடையாளங்கள், அதிசயங்களை அநேகர் கேட்கும் பொழுது இறைவன் எவ்வளவு நல்லவர், ஆண்டவர் எவ்வளவு இனியவர் என்பதை சுவைத்து பார்க்க முடிகிறது. அதன்படி ஆண்டவர் செய்த அற்புதத்தை சாட்சிப்படுத்தும்படி இந்த நேரத்தில் அருமையான தங்கை அவர்கள் நம்மோடு கூட ஆண்டவர் தனக்கு செய்த அற்புதத்தை பகிர்ந்து கொள்வார்கள். உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நடக்கும்.
இயேசுக்கே புகழ். என்னோட பேர் செல்வராணி. எனக்கு ரெண்டாயிரத்தி இருபது அக்டோபரில் மேரேஜ் ஆச்சு. மூணு வருஷமாக வந்து குழந்தை இல்லை, ரொம்ப வேண்டிகிட்டு இருந்தோம். நான் இங்கே வந்ததில்லை. ஆனால் எனக்காக என்னோடய சொந்தக்காரங்க எல்லோரும் இங்கே வர்றவங்க எல்லோரும் நிறைய ஜெபிச்சிருக்காங்க. அப்போது அங்கே வந்து இங்கே வந்து ஜெபிச்சுட்டு என்கிட்ட வந்து சொன்னாங்க பெரியம்மா ஒருத்தவங்க, நீ வந்து அங்கே போ, நான் உனக்காக வேண்டியிருக்கேன், அடுத்த வருஷம் உனக்கு கண்டிப்பாக குழந்த வந்துடும், நீ அதுக்கப்புறம் குழந்தையோட போய் நன்றி சொல்லுன்னு. அதே மாதிரி நான் இங்கே வந்து இப்போது நன்றி சொல்கிறதுக்காக வந்திருக்கேன். இப்போ எனக்கு பாப்பா பிறந்து ஒன் இயர் ஆகுது. அதே மாதிரி அதே நேரம் நான் அங்கே ஆந்திராவில் இருக்கேன். அங்கே ஜெபிச்சுக்கிட்டு இருக்கும்போதும் நற்கருணையை பார்த்து ஜெபிச்சுக்கிட்டு இருக்கும்போதும் எனக்கு கிடைச்ச வசனம் வந்து தொடக்க நூல் பதினெட்டு பத்து. அதில் வந்து ஆபிரகாமுக்கு வந்து மனைவிக்கு வந்து இறைவனுடைய தூதர்கள் வந்து அடுத்த இளவேநீர் காலத்தில் நான் இங்கே வருவேன், அப்போ உனக்கு கையில் குழந்தை இருக்கும்னு சொன்னது வந்து எனக்கு தமிழில் எனக்கு காதில் கேட்டுச்சு. நானும் அந்த நம்பிக்கையோடு நான் வந்து அடுத்த வருஷம் வெயிட் பண்ணேன். அந்த குறிப்பிட்ட அந்த வசனத்தை சொன்னபடியே அடுத்த வருஷம் நான் கன்சீவ் ஆகி எனக்கு பாப்பா பிறந்துச்சு. கடவுள் மேலே வச்ச நம்பிக்கையும் அவர் எனக்கு கொடுத்த வாக்கையும் அவர் கைவிடலை. அதே மாதிரி எல்லாரும் நம்பிக்கையாக இருங்க. எல்லாருக்குமே கடவுள் நல்ல செய் செய்து சீக்கிரமாகவே எல்லாருக்கும் உங்கள் நம்பிக்கையோடு இது இருக்கும்போது எல்லாமே தருவார். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.
இனியவர்களே, ஆண்டவர் உங்கள் உள்ளத்தில் உள்ள கருத்துக்களுக்கும் பதிலளித்து உங்கள் விண்ணப்பங்களை நிறைவேற்றுவார். உங்களுடைய வாழ்க்கையில் ஒருவேளை காலதாமதமாகலாம், பயப்படாதீங்க. எல்லாவற்றிற்கும் ஏற்ற காலத்தில் ஆண்டவர் நிறைவான அற்புதங்களை காண செய்வார். அன்பு தங்கை, அவருடைய கணவர், அன்பு குழந்தையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து இன்னும் எல்லா நன்மைகளாலும் அவர்களை நிரப்பும்படி நாம் ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். அருமையான தங்கைக்காக, அவருடைய கணவருக்காக, நீர் ஆசீர்வாதமாய் கொடுத்திருக்கிற அன்பு குழந்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். வாக்களித்தவர் உண்மையுள்ளவர்.
ஆண்டவரே, இந்த சாட்சியத்தின் மூலம் இப்பொழுது தன் உள்ளத்திலே வேண்டிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்வீராக. இதோ உம்முடைய இரக்கத்தின் ஊற்றாகிய உம்முடைய இல்லத்திலிருந்து நாங்கள் இவர்களுக்காக ஜெபிக்கிறோம். விண்ணப்பங்கள், தேவைகள் நிறைவேறட்டும். ஆசீர்வதியும், இவர்களை சாட்சியாய் நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. மரியே வாழ்க.